சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
சூச்சுவும் அவன் நண்பர்களும் குழந்தை டாக்குவ காட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க வாழற சில மிருகங்களை அவனுக்கு காமிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா சாச்சா கிட்டயும் பேபி டாக்கு கிட்டயும் கஸ்லி குறும்பு பண்ணிக்கிட்டும் கிண்டல் பண்ணிக்கிட்டும் இருந்தான்.
போதும், நிறுத்து கஸ்லி.
ஆமா கஸ்லி, சாச்சாவையும் குழந்தை டாக்குவையும் பயமுறுத்துறது நிறுத்து.
கஸ்லி அத கேட்கல. அவன் சாச்சா கிட்டயும் குழந்தை டாக்கு கிட்டயும் கலாட்டா பண்ணிக்கிட்டே இருந்தான். கொஞ்ச நேரத்துல குழந்தைங்க காட்டுல இருக்கிற ஏரிக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க ஒரு குரங்கு கூட்டத்தையும் பார்த்தாங்க. அந்த குரங்குங்க சில ஆமைகளோட விளையாடிக்கிட்டே இருந்தது. ஆமைகளோட மரம் விட்டு மரம் தாவிக்கிட்டே இருந்ததுங்க. அந்த ஆமைகளும் சந்தோஷப்படுறதுக்காக. குரங்குங்க ஆமைகளுக்காக மரக்கிளையிலிருந்து இறங்குற மாதிரி ரொம்ப அழகா பண்ணி வச்சிருந்த சறுக்கு மரத்தையும் குழந்தைங்க பார்த்தாங்க. இந்த குரங்குங்கள்லாம் சேர்ந்து பண்ணி வச்சிருந்த இலை குவியல் மேல சறுக்கிக்கிட்டே வந்து தரை இறங்குறது ஆமைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஏரியிலயும் சில ஆமைகள் இருந்தது. குட்டி குரங்குங்களை தன் முதுகுல ஏத்திக்கிட்டு நீந்திக்கிட்டே இருந்தது. நல்ல கீரைகளையும் சுவையான பழங்களையும் குட்டி குரங்குங்க ஆமைகளுக்கும் மீன்களுக்கும் சாப்பிட கொடுத்துச்சு.
கஸ்லி, குழந்தை டாக்கு, சாச்சா ரொம்ப குதூகலம் அடைஞ்சாங்க. குரங்குகளும் மீன்களும் ஆமைகளும் நல்ல நண்பர்களா இருக்கிறத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஆனா மீன்கள் கூடியும் ஆமைகள் கூடியும் குரங்குகள் எப்படி நட்போட இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தாங்க.
சூச்சு, குரங்குங்கெல்லாம் மரத்து மேல வாழும், ஆமைகளும் மீன்களும் தண்ணியில வாழும். அப்படி இருக்கிறப்ப குரங்குங்க மீன்களுக்கும் ஆமைகளுக்கும் எப்படி நண்பர்களாச்சு? ப்ளீஸ் சொல்லு.
ஆமா சூச்சு, தயவு செஞ்சு சொல்ல.
கஸ்லிக்கும் சாச்சாவுக்கும் குழந்தை டாக்குவுக்கும் சூச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சா.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு காட்டுக்குள்ள குறும்புக்கார குரங்கு கூட்டம் ஒண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்தது. காட்டோட மர உச்சியில அதுங்க தங்கி இருக்குங்க. அந்த குரங்குங்களுக்கு குறும்பும் கிண்டலும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த காட்டு ஏரியில இருந்த ஆமைங்க கிட்டையும் மீன்கள் கிட்டையும். குறும்புக்கார குரங்குங்க அந்த மர கிளைகளை புடிச்சு உலுக்கி ஆமைங்க மேலையும் மீன்கள் மேலையும் இலையும் பழமும் விழுகிற மாதிரி பண்ணுங்க. ஆமைங்களுக்கும் மீன்களுக்கும் குறும்புக்கார குரங்குங்களோட சேட்டை பிடிக்கவே இல்லை. அதுங்கெல்லாம் தன்னை தொல்லை பண்றதை நிறுத்திட்டு தன்னையும் நிம்மதியா விடாதான் ஏங்குச்சுங்க.
தயவு செஞ்சு எங்களை தொல்லை பண்றதை நிறுத்துங்களேன்.
ஆனா அந்த குரங்குங்க நிறுத்துற மாதிரியே இல்ல. தினமும் பழத்தையும் இலையையும் அதுங்க மேல வீசி எறிஞ்சுது. அப்புறம் ஒரு நாள் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்தது. ஒரு பழைய மரக்கிளையில குரங்கு குட்டிங்கெல்லாம் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தது. அதுங்க கிளைய அசைச்சுக்கிட்டு இருந்தது. இலையும் பழமும் ஆமைங்க மேலையும் மீன்கள் மேலையும் விழுறதுக்காக.
திடீர்னு குட்டி குரங்குங்க உட்கார்ந்துட்டு இருந்த அந்த கிளை விரிசல் விட்டுது. அது மரத்துல இருந்து முறிஞ்சு நேரா தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. அந்த குரங்கு குட்டிங்களும் தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சுங்க. அப்பா குரங்குங்களும் அம்மா குரங்குங்களும் தான் குழந்தைங்க தண்ணிக்குள்ள விழுந்ததை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
அச்சச்சோ, காப்பாத்துங்க! யாராவது வந்து எங்க குழந்தைங்களை காப்பாத்துங்க!
அந்த குட்டி குரங்குங்களுக்கு எப்படி நீச்சல் அடிக்கணும்னு தெரியல. அதுங்க ரொம்ப பயந்து போய் அழவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. அம்மா, அம்மா! ஆமைங்களுக்கும் மீன்களுக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. குட்டி குரங்குங்க நிலைமைய பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க. ஆனா ஆமைகளோட அரசர் அந்த ஏரிக்கு அரசரா இருந்தாரு. அவரு வெளியில வந்து ஆமைங்க கிட்டயும் மீன்கள் கிட்டயும் பேச ஆரம்பிச்சாரு.
நண்பர்களே, இப்ப அவங்க ஆபத்துல இருக்காங்க. குரங்கு குட்டிங்களுக்கு எப்படி நீச்சல் அடிக்கணும்னு தெரியாது. அதனால நாம அன்பா நடந்துகிட்டு அவங்கள காப்பாத்தி ஆகணும்.
ஆக அந்த ஆமைகளும் மீன்களும் குட்டி குரங்குங்களுக்கு உதவ முடிவு பண்ணுச்சுங்க.
வாங்க குட்டி குரங்குகளா, எங்க ஓட்டு மேல ஏறி உட்காந்துக்கோங்க. நாங்க உங்களை கரையில சேர்த்துடுறோம்.
ஆமைகள் குட்டி குரங்குகளை எல்லாம் முதுகுல ஏத்திக்கிச்சு. அந்த மீன்கள் ஆமைகள் நீந்தி சீக்கிரம் கரைக்கு போய் சேர்றதுக்கு வழியை ஏற்படுத்துச்சுங்க. அந்த குரங்குங்களோட அம்மா அப்பா ஆமையும் மீன்களும் செஞ்ச உதவிக்கு நன்றி உணர்வை காட்டுச்சு.
எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு நன்றி. உங்களாலதான் எங்க குழந்தைங்க தண்ணியில முழுகாம காப்பாத்தப்பட்டாங்க.
உங்களை கிண்டல் பண்ணதுக்கும் துன்புறுத்தினதுக்கும் நீங்க எங்களை மன்னிக்கணும். சத்தியமா இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டோம்.
நாங்க உங்க நண்பர்களா இருக்க விரும்புறோம்.
ஆமைகளுக்கும் மீன்களுக்கும் மறுபடியும் என்ன பண்றதுன்னே புரியல. அப்போ அந்த ஆமை அரசர் வெளியே வந்து மறுபடியும் பேசினாரு.
நீங்கெல்லாம் மரத்துக்கு மரம் தாவர உயிரினங்களா இருந்தாலும், நாங்கெல்லாம் தண்ணியில நீந்துறவங்களா இருந்தாலும், நாமெல்லாம் இந்த காட்டை சார்ந்த உயிரினங்கள். அதனால நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா நடந்துகிட்டு நண்பர்களா இருக்கணும்.
அந்த நாள்ல இருந்து ஆமைகள் கிட்டையும் மீன்கள் கிட்டையும் குரங்குகள் கிண்டலோ குறும்புத்தனமோ பண்றதில்ல. அதுக்கு பதிலா குரங்குகள் அதுகிட்ட அன்பா நடந்துக்குச்சுங்க. ஒவ்வொரு நாளும் புது பழங்களையும் புது காய்கறிகளையும் கொடுத்துச்சு.
இது உனக்கு தான் என் நண்பா. இது உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி தோழா.
குரங்குகளும் மீன்களும் ஆமைகளும் ஒருத்தர ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டு ஒன்னா விளையாடிக்கிட்டு ஒற்றுமையா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
சூச்சு கதைய சொல்லி முடிக்கும்போது ஒரு குட்டி குரங்கு தாவி வந்து கஸ்லியோட தொப்பியை எடுத்துக்கிச்சு. அது தான் தலையில போட்டுக்கிச்சு. அது சாச்சா குழந்தை டாக்கு கஸ்லி மாதிரி இருக்க ஆசைப்பட்டுச்சு.
அது எனக்கு பிடிச்ச தொப்பி. எனக்கு அது திரும்ப வேணும். யாராவது உதவி பண்ணுங்களேன்.
சாச்சாவும் குழந்தை டாக்குவும் சூச்சு கதையில வந்த ஆமை மீன் மாதிரி அன்போட உதவி செய்ய முடிவு பண்ணாங்க. கஸ்லி அவங்கள கேலியும் கிண்டலும் பண்ணிருந்தாலும் அது அவங்க பெருசா எடுத்துக்கல. அதனால கஸ்லியோட தொப்பி திரும்ப கிடைக்க அவனுக்கு உதவி பண்ணாங்க.
குரங்கே, கஸ்லிக்கு அவனோட தொப்பிய திருப்பி கொடுத்துடு. முடியாதா? சரி, அப்படின்னா எங்க தொப்பிகளையும் வச்சுக்கோ.
அதுதான் கஸ்லிய அன்பாவும் உதவி செய்யறவனாவும் மாத்திச்சு.
சரி, சாச்சாவுக்கும் குழந்தை டாக்கோக்கும் நன்றி. மன்னிச்சிடுங்க, நான் மோசமா நடந்துகிட்டேன். ஆனா இனிமே உங்க ரெண்டு பேர் மாதிரியும் ஆமை மீன்கள் மாதிரியும் நான் அன்பா நடந்துக்க போறேன்.
ஆமா, இந்த தேனோட மந்திர சக்தி வேலை செய்யணும்னா இதை நீங்க சாப்பிடும்போது ஓநாயின் வாலை சேர்த்துக்கணும்.
நீ அதுக்கு உதவி பண்ணதை பார்த்தேன். உனக்கு நன்றி சொல்றதுக்கு நான் உனக்கு இந்த மாய காலணிகளை கொடுக்கறேன்.
அந்த முயல் மறுபடியும் என்ன முந்திடுச்சா? நான் சீக்கிரம் ஓடணும், இல்லைன்னா போட்டியில அது ஜெயிச்சிரும்.
நீ மிகப்பெரிய தப்ப பண்ணிட்ட. அதுக்கான தண்டனையை உனக்கு கொடுக்க போறேன். காவலர்களே!